Green City Real Estate தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம கிரீன் சிட்டி சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன் வரும். இது போன்ற தங்களுடைய இடங்களை விற்பனை செய்ய எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சிறந்த முறையில் விற்பனைகள் செய்து தருகிறோம், கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும்.
நம்ம பார்த்துருக்க வீடு எங்கே இருக்குதுன்னா, நம்ம கும்பகோணம் டு மயிலாடுதுறை ரோட்டில் ஐந்து தரப்பு பக்கம் தான் இந்த வீடு இருக்குது. தாஜ்மஹால் மண்டபம் தான் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க இந்த வீடு. மெயின் ரோடு நியர்பைல இந்த வீடு இருக்குங்க. இதுதாங்க அந்த வீட்டோட ஹால். இந்த ஹாலில் வந்து பார்த்தா டிவி கேபினெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஹாலுக்கு ரைட் சைடில் வந்து பார்த்தா ஃபஸ்ட்டு பெட்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுதாங்க இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம். இதில் வந்து விண்டோஸ் இருக்குது. ரோட் சைடு பார்த்த மாதிரி விண்டோஸ் இருக்குங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உட்டன் கபோர்ட் ரேக்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. மெயின் ரோடு நியர்பைல இருக்குன்னா அந்த வீட்டை கமர்ஷியல் பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பெட்ரூமில் வெளியே வந்து ரைட் சைடில் செகண்ட் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இதுதாங்க அந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இது வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமில் வந்து லோ சீலிங் லாஃப்ட்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம் வந்து அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைப்பில் வருங்க. பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா வால் டைல்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. பெட்ரூமுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட் வந்து கிச்சன் இருக்குங்க. மாடல் கிச்சன் தாங்க. கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா லோ சீலிங் லாஃப்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் மேலே பார்த்தீங்கன்னா தெரியுங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா வென்டிலேஷனுக்கு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் வந்து கபோர்டு ஒர்க் இருக்குங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க, பேசிக்கலாங்க. கிச்சன் அப்புறம் கொல்லை பக்கம் வரச்சில் வந்து காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்தியன் டைப்புங்க. இந்த வீட்டுக்கு பேக் சைடில் வந்து ஃபில்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. வாட்டர் ஃபில்டர் ஒன்று இருக்குங்க. வீட்டோட பெயிண்டிங் வந்து நல்லா மல்டி கலர் பெயிண்டிங்கில் பண்ணியிருப்பாங்க. வால் டிசைன் நல்லாவே இருக்குங்க.
இந்த இடத்த நேரில் பார்க்கணும் விருப்பம் உள்ளவர்கள் வீடியோவில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுத்துட்ருக்கும் மக்கள் அனைவருக்கும் நன்றி.